வணக்கம். நாம் தற்போது பார்க்கக்கூடிய சிறுகதை நூலகத்தில் ஒரு தளபதி. இதனுடைய ஆசிரியர் மாதவன். இந்த சிறுகதை ஒரு மொழிபெயர்ப்பு சிறுகதையாக நமக்கு இங்கு இடம்பெற்றுள்ளது. இடாலோ கால்வினோ என்கின்ற மூல நூலாசிரியர் இத்தாலிய எழுத்தாளராக இருந்து எழுதிய ஒரு சிறுகதை. மாதவன் அவர்கள் இடாலோ கால்வினோவின் சிறுகதையை தமிழில் மொழிபெயர்த்து நமக்கு வழங்கியுள்ளார். இவர் பிறந்தது சேலத்தில். இவருடைய கல்விகள்லாம் திருவண்ணாமலை, கோயம்புத்தூர் போன்ற பெருநகரங்களில் தன்னுடைய படிப்பை முடித்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகின்றார். இவர் இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக வசித்து வருவது பாஸ்டன், அமெரிக்காவில் உள்ள ஒரு பகுதியில். இவருடைய பொழுதுபோக்கு என்று பார்த்தால் நல்லா இசை கேட்பதும், ஊர் சுற்றுவதும், எதையாவது படித்து கொண்டிருப்பதும். அப்படி எதையாவது படித்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழல் இவரை ஒரு சிறுகதை ஆசிரியராக மாற்றி இருக்கின்றது. இந்த நிலை போற்றுதலுக்குரியது. கதை சுருக்கம். பாண்டூரியா என்கின்ற ஒரு பெரிய நகரத்தில் ஒரு பழமை வாய்ந்த நூலகம் இயங்கி வந்து வந்து கொண்டிருக்கின்றது. அந்த நூலகத்தில் இராணுவத்திற்கு எதிராக கருத்துகள் பரப்பும் வகையில் புத்தகங்கள் இருக்குமோ என்கின்ற சந்தேகம் அதிகாரிகளுக்கும் எழுந்து வந்திருக்கின்றது. ஏனெனில் சில வழக்குகளும் விசாரணைகளும் அதனை உறுதிப்படுத்துவனவாய் இருந்தன. இராணுவ அதிகாரிகள் எல்லோரையும் போல தவறு செய்யக்கூடியவர்கள், வெற்றி நிலைக்கு அவர்கள் இட்டுச் செல்வதில்லை போன்ற கருத்துக்கள் பல புத்தகங்கள் இருப்பதாக அதிகாரிகளுக்கு செய்தி செய்தி தெரிய வந்துள்ளது. அவற்றை பற்றி ஆராய்வதற்காக பெடினா என்ற இராணுவ அதிகாரியின் தலைமையில் விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அறிஞர்களினுடைய வியப்பு. புத்தகங்கள் அடுக்கப்பட்டுள்ள விவரங்களை கூறுவதற்கு அந்த நூலகத்தில் வேலை செய்யும் சிம்யூர் கிறிஸ்பினோ என்கின்ற முதியவர் மட்டும் அங்கு அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவர் குள்ளமாகவும் முன் வழுக்கை மண்டையுடனும் முட்டை கண்களையும் கொண்டவராகவும் காணப்பட்டார். நூலகத்தில் இருந்த இராணுவ குழுவினர்களுக்கு புத்தகங்களை பற்றி எதுவும் தெரியவில்லை. எண்ணற்ற புத்தகங்களை கொண்டிருந்த அந்த நூலகம் வண்ணம் இழந்து விரிசல் உண்டான கட்டடத்துடன் காணப்பட்டது. எண்ணற்ற எலிகள் அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருந்தன. அவ்விடத்திற்கு ஒரு மிடுக்கான தளபதி குதிரையிலிருந்து இறங்கினார். அவர் பின்னால் துணை அதிகாரிகளும் படை வீரர்களும் வந்து இறங்கினர். அவர்கள் வந்த பின்னர் இந்த நூலகத்தில் நுட்பமான பணி நடப்பதனால் யாருக்கும் உள்ளே செல்ல அனுமதி இல்லை என்ற அறிவிப்பு பலகை தொங்கவிடப்பட்டுள்ளது. இதனால் தினமும் புத்தகம் படிப்பதற்கு வந்து போகும் அறிஞர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அப்படி என்ன ரகசியமான பெரும் பணி இந்த நூலகத்தில்? இராணுவப்படை எங்கு எதற்கு என்று அறிஞர்கள் வியந்தனர்.
புத்தகங்கள் குறித்த அறிக்கை. நூலகத்தில் புத்தகங்கள் குறித்த ஆய்வறிக்கையை சமர்ப்பித்த பின் குறித்த விசாரணை முடியும் வரை யாரும் நூலகத்தை விட்டு வெளியேறக்கூடாது என்று ஆணை அங்கிருந்தவர்களுக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இராணுவ அதிகாரிகளுக்கு தேவையான உணவு முதல் பத்திரிகை வரை அனைத்தும் நூலகத்திற்கே வசதியாக கொண்டு வரப்பட்டன. அங்கு இருந்த ஒவ்வொருவருக்கும் ஆராயப்பட வேண்டிய புத்தகங்கள் துறை வாரியாக ஒதுக்கப்பட்டன. இவர்கள் ஆராய்ந்த புத்தகங்களின் ஆய்வறிக்கையை வழக்கு மன்றத்திற்கு சமர்ப்பிக்கும் பொறுப்பு தளபதி பெடினாவுக்கு கொடுக்கப்பட்டது. ஒவ்வொரு நாள் மாலையும் இராணுவ தலைமையகத்திற்கு வானொலி மூலம் பெடினா ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். பரிசீலிக்கப்பட்ட புத்தகங்கள் சந்தேகத்திற்கு இடமான புத்தகங்கள் என அனைத்து தகவல்களையும் அவர் தெளிவுற விளக்கினார். வெளி உலகம் காணும் ஆசை. இராணுவ அதிகாரிகளும் படை வீரர்களும் ஒவ்வொரு நாளும் புத்தகங்களை படித்து தம் அறிவை விருத்தியாக்கினர். தம் கருத்தில் தெளிவாகவும் இருந்தனர். நாள் செல்ல செல்ல ஆய்வறிக்கை சமர்ப்பித்தலில் தோய்வு ஏற்பட்டது. புத்தகங்கள் குறித்த நல்ல சிந்தனைகள் இராணுவத்தினருக்கு ஏற்பட்டமையால் எந்த ஒரு தவறான அறிக்கையையும் உயர்மட்டத்தில் சமர்ப்பிக்கப்படாமல் இருந்தது. இதனால் தலைமையகத்தில் இருந்து விசாரணையை முடித்துக்கொண்டு உடனடியாக ஒரு குழு ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்குமாறு பெடினாவுக்கு உத்தரவு வந்தது. அப்பொழுது அங்கு இருந்தோர் அனைவரும் நூலகத்தை விட்டு வெளியுலகத்திற்கு செல்லும் நாள் நெருங்கிவிட்டதை உணர்ந்தனர். வெளி உலகத்தை காணும் ஆசை அவர்களுக்கு ஏற்பட்டது. பெடினாவினுடைய இறுதி அறிக்கை. பெடினா தலைமையகத்திற்கு அனுப்புவதற்கு இறுதி அறிக்கையை தயார் செய்து கொண்டு தொடங்கினார். அவருக்கு உதவும் பொருட்டு நூலகர் கிறிஸ்பினோ அவர்களும் சில புத்தகங்களை கொடுத்தார். இருவரும் ஒன்றாக அமர்ந்து அறிக்கையை தயார் செய்ய தொடங்கினர். ஒரு நாள் காலை தலைமையகத்தின் அலுவல் குழுவின் முன் பெடினா தனது இறுதி இறுதி அறிக்கையை வாசித்து அளித்தார். அவரது பேச்சு மனித வரலாற்றின் களஞ்சியமாக தோன்றியது. ஆளும் வர்க்கத்தை சாடுவதாக இருந்தது. தேவையற்ற போர் குறித்தும் மக்களின் நலன் குறித்தும் பெடினா ஆவேசமாக பேசினார். இவர் பேசியதை கேட்டு தளபதிகள் செய்வதறியாது திகைத்தனர். கூச்சலிட்டு அவரது உரையை முழுவதுமாக படிக்க விடாமல் தடுத்தனர். இதற்கு பிறகு பெடினாவிற்கும் அவருக்கு கீழே இருந்த நான்கு துணை அதிகாரிகளுக்கும் கட்டாய ஓய்வு கொடுத்தனர். இதற்கு பணி சுமையால் ஏற்பட்ட மன அழுத்தத்தையும் காரணம் காட்டினர்.
ஆயினும் இப்போது இவர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் கனமான மேலங்கிகளையும் ஸ்வெட்டர்களையும் அணிந்து கொண்டு அடிக்கடி நூலகத்திற்கு செல்கின்றனர். இவர்களுக்காக நூலகம் கிறிஸ்பினோ தன் புத்தகங்களுடன் எப்போதும் காத்து கொண்டிருந்தார். நன்றி.
வழங்குபவர் முனைவர் ப. கோகுல்நாத், உதவிப்பேராசிரியர், தமிழ்த்துறை, KPRCAS.